நேத்து அவசரமா தஞ்சாவூர் போக வேண்டிய வேலை இருந்தது.
ஆ.
பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ்ல ஏறிட்டேன்.
ஆ.
கொஞ்ச தூரம் போனோடனே ஒரு ஆள் இந்த ஸ்பீடு பிரேக்ல ஒடியாந்து ஏறினான். ஒரு ஆளு கையில கட்டிக்கிட்டு கண்ணை கரேன்னு பயங்கர மீச வச்சுக்கிட்டு பரட்ட தலையோட ஒருத்தன் ஏறினான்.
ஆ.
ஏறினதை கண்டக்டர் பார்த்து, யோ மேலே ஏறு மேலே ஏறு, கீழே விழுந்துடாத மேலே ஏறுன்னு வந்தாரு. வந்தவர் கேட்டாரு, என்ன ஊரு போறேன்னு கேட்டார். இவன் ஃபுல் லோடுல இருக்கான், பயங்கரமா குடிச்சிருக்கான்.
ஆ. ஆ.
என்ன ஊரு போறேன்னு கேட்டவொடனே இவன் சொல்றான், கண்டுபிடி பாப்போம்னா. கண்டக்டருக்கு முழி பிதுங்கி போச்சு. எனக்கு டிக்கெட் தான் ஏன் போட தெரியும், நீ மேலே ஏறினார்ல. இவன் இப்படியே உட்காரத்துக்கு இடம் பார்த்தான் பாருங்க. எனக்கு பக்கத்துல ஒரே ஒரு இடம் தான் இருந்தது, வேற இடமே இல்லை. வந்து ஒரு இடி இடிச்சுட்டு உட்கார்ந்தான். நான் நாத்தம் தாங்க முடியாம எழுந்திச்சேன். எழுந்த உடனே முறைச்சான். உட்கார்ந்துட்டேன். அடிப்பான் போல இருக்கு, இது எதிரா வம்பா போச்சுன்னு அப்படியே கூனி குறுகி உட்கார்ந்தேன்ல. கொஞ்ச தூரம் பஸ் போச்சுங்க. அவன் என்னை பார்த்து ஹேன்னா ஹேன்னா நான் பதிலுக்கு ஹேங்கிறதா இல்ல நான் சும்மா உட்கார்ந்துருக்கிறதா? எல்லாத்துக்கும் மேல அவன்கிட்ட அடி வாங்காம இருக்கணும். அடி வாங்குறத பத்தி கூட கவலைப்படல. என்கிட்ட படிக்கிற பையனு ரெண்டு பேரும் இந்த பஸ்ல வரான். மறுநாள் பள்ளிக்கூடம் முழுவதும் சொல்லுவான், சார் நேத்து நாங்க பார்த்தோம்பா. இது பள்ளிக்கூடம் முழுவதும் தெரிஞ்சிடும். நான் இதை வந்து என்னடா செய்யறதுன்னு அவ ஹெஹனால நானே ஹெஹன்னு விட்டேன்.
ஆ.
என்னை விட்டுடலாம்ல. அதுக்கு பிறகுதான் ஆரம்பிச்சான் பாருங்க. இன்னும் ரொம்ப நாள் என்கிட்ட பழகிற மாதிரி அவன் சொல்றான், நான் நினைக்கிறேன் அவன் நான் நினைக்கிறேன் தஞ்சாவூர் பெரிய கோயிலை தூக்கிட்டு போய் திருச்சியில வைக்கிறது, திருச்சியில உள்ள மலைக்கோட்டையை தூக்கிட்டு வந்து தஞ்சாவூர்ல வைக்கலான்னு நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிறேங்கிறான். இப்ப நான் அடி வாங்குறது உறுதி. இப்ப நான் வைக்கலான்னு சொல்றதா வைக்க முடியாதுன்னு சொல்றதா? அடிக்கு பயந்துட்டு என்ன பண்ண, வைக்கலான்னு விட்டேன். அவ்வளவுதானே நான் சொல்லலாம். வைக்கலான்னு சொன்ன பாருங்க, உடனே அவன் பரட்டி கேட்கிறான், அது எப்படி வைக்க முடியும்னா, அது எப்படி வைக்க முடியும்னா பாருங்க, வைக்க முடியாதுன்னு விட்டேன் அடிக்கு பயந்துகிட்டு. இப்ப அவன் என்ன கேட்கிறான், தண்ணி கிண்ணி போட்டு வந்துட்டியான்னா. அவன் என்ன கேட்கிறாங்க, தண்ணி போட்டு வந்துட்டியா, இன்னும் முதல்ல வைக்கலாங்கிற அப்புறம் வைக்க முடியாதுங்கிறன்னா. அவன் பேசினது கூட பரவாயில்ல, பின் சீட்ல ரெண்டு பேரும் உட்கார்ந்துட்டு பேசிக்கிறாங்க, குடிகார பயிலுவோம். அந்த ஆளு எண்ணி சேர்த்துட்டான், குடிகார பயிலுவோ தண்ணி காலையிலேயே தண்ணியை போட்டு வந்து பஸ்ஸை என்ன அதம் பண்றானோ பாருன்னா. அந்த ரெண்டு ஆள்ல ஒரு ஆள் சொல்றாரு, அந்த பரட்டை தலை கைலி கட்டிட்டு இருக்கானே அவன் கூட கொஞ்சமா குடிச்சிருப்பான் போல் இருக்கு.
இந்த பேண்ட் சட்டை எக்கச்சக்கமா குடிச்சிருப்பான் போல் இருக்கு. மனுஷன் நொந்து போறங்க. எந்த வகையில நொந்து போற பாருங்க. ஒரு ஆள் என்ன பண்ணா, காலண்டர் அடிக்கிறதுக்கு காலண்டரை கொண்டாந்து வச்சு ஆணியை கொண்டு வந்து சுத்தி ஆள அடிக்க போனான்.
ஆ
இது எல்லாரும் நம்மளும் செய்யறோம்.
ஆ ஆமா.
நம்ம காலண்டரை புடிச்சுக்கிட்டான்.
ஆ
பக்கத்துல ஒருத்தவன் ஆணி எடுத்து கொடுத்தான். ஆணியை எப்படி வச்சு அடிக்கணும்? கூர்ப்பை வச்சு அடிக்கணும். இவன் கொண்டைய கொண்டி அதுல வச்சுவிட்டு சுத்தியால எடுத்து அடிக்க போனா பாருங்க. அடிக்க போனவன் நிறுத்தி விட்டான். நிறுத்திவிட்டு ஆணி செஞ்சவன் சண்டைக்கு போறான். ஆணி செஞ்சிருக்கான் பாரு, ஆணி கூறு வைக்க வேண்டிய இடத்துல கொண்டைய வச்சிருக்கிறான், கொண்டை வைக்க வேண்டிய இடத்துல கூறு வச்சிருக்கிறான். கூறு கட்ட பையன். இவன் சொன்னது கூட பரவாயில்ல, இந்த சுத்தியல் எடுத்து கொடுத்தான் பாருங்க. அவன் சொல்றான், அண்ணன் ஆணி நல்லா தானே செஞ்சிருக்காங்க பாருங்க, கூர்ப்பு இந்த பக்கம் இருக்கு, அது அந்த சோத்துல அடிக்க வேண்டிய ஆணின்னா. வீட்டை விட்டு வெளியில வந்தா எப்படி நடக்க பாருங்க. நான் ஒரு முதுகலை ஆசிரியர்.
ஆ
என் மாணவனை ஒரு பாட்டு அருமையா அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர்கள் பாடினாங்க, நீராருங்கடலுடுத்த பாட்டு. என் பையன் பாடுறா பாடுறான்னா, நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெடிலொழுகும் நீராரும் நீராரும் நான் நிறுத்துறான்னு. வேற யாராவது பாடுறீங்களா? இன்னொருத்தர் சார் நான் பாடுறேன் சார்னா பாடுறா சார், நீராரும் கடலுடுத்த மெட்டுல பாடுறேன் சார், நான் பாடுப்பா அப்படிங்கிறேன். அவன் பாடுவாங்க, கத்தாட கண்ணால குத்தாத நீ என்ன, இல்லாத இடுப்பால இடிக்காத நீ என்ன. எங்கங்க போய் நிக்கும்?
ஒரு தமிழ்தாய் வாழ்த்தை பத்தி தெரியுதோ இல்லையோ, தமிழ்தாய் வாழ்த்தை இப்படி சின்ன பின்னமாக்கக்கூடிய அளவுக்கு இந்த அளவுக்கு உணர்வு இல்லாம போனதுக்கு யார் காரணம்? உங்களை மாதிரி ஆசிரியர் இருக்கிறது தான்.
ஆகவே இன்னைக்கு விவசாயி நொந்து கிடக்கிறான், படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கிறாங்க நொந்து இருக்கிறாங்க, குடும்பத்தில் உள்ளவங்க நொந்து இருக்கிறாங்க, எனது அருமை மாணவர்கள் தேர்வு எழுதிவிட்டு என்ன ரிசல்ட் வரும் நொந்து இருக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த வாழ்க்கை என்பது மிகவும் நொந்துதான் இருக்கிறது என்று சொல்கிறேன். ஐயா, நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நொந்து போறது குடும்பத்துல தான் நொந்து போறோம்னு சொன்னேன். குடும்பத்துல மனைவிட்ட நொந்து போறோம், வகுப்புல மாணவர்கள்ட்ட நொந்து போறோம், வெளியில சமுதாயத்துல நொந்து போறோம்னு சொல்றோம். எங்க அம்மாவுக்கு வயசு எண்பத்தி நாலு வயசு. உடம்பு சரியில்லைன்னு ஒரு நாள் ஆறே முக்கால் மணிக்கு காலைல ஏஞ்சாங்க. அதுக்குள்ள என் மனைவி தலைமாட்டில் விளக்கு கொளுத்தி வச்சுட்டான். நான் அப்ப நொந்து போகாம என்ன செய்யறது? என் மனைவி பேரு அபிராம சுந்தரின்னு பேரு. ஆமா, அபிராம சுந்தரின்னு நான் கூப்பிட்டேன்னா உள்ளே நீயா நுடுவா.
இதுக்காக நான் என்ன பண்றது? அபின்னு கூப்பிடுறது.
சுருக்கி அபி.
ஆமா ஆமா, அந்த அபின்னு கூப்பிடுறது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா அவ்வளவு அபிமானமா கூப்பிடுறீங்களா?
ஆமா, அப்படி ஒண்ணும் இல்ல, அவ நினைச்சுக்கிட்டு இருக்கிறா நம்ம மேல அவ்வளவு பிரியமா இருக்கிறான்னு. அபின்னா அடங்காப்பிடாரின்னு அர்த்தம்.
ஐயா இப்பத்தாயா புரியுது நீ ஏன் நொந்து போறன்னு.
ஆனா இந்த ரகசியம் அவளுக்கு தெரியாது. அவ இன்னைக்கு வரைக்கும் நம்மளை வந்து அபி அபின்னு கூப்பிடுறாங்க செல்லம்மா அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கா. எத்தனை வகையில நான் நொந்து நொந்து போறேன்.
இன்னைக்கு ராத்திரி தான் சிதம்பரம் ரகசியம் உமக்கு இருக்கு.
அது யாரும் போன் பண்ணாம இருக்கணும். ஒரு நாள் என்ன பண்றா, பச்சை மிளகாய அரைச்சி அம்மா வாயில கொடுத்துட்டா. கா பாக்குறேன் உடனெல்லாம் வீங்கிருக்கு. என்னடி பண்ணேன்னா, டாக்டர் தான் சொன்னாரு பச்சை காய்கறியா அவங்க கொடுங்க அப்படின்னு சொன்னாருன்னு சொன்ன. ஏ
டாக்டர் தான் சொன்னாரா?
சொன்னாரு.
ஆ
என் பையன்ட்ட என்னுடைய எனக்கு முடியாதுங்கிற வார்த்தையே என் டிக்ஷனரியில இல்லடா என்ன. அதுக்கு ஒருத்தன் சொன்னா, டிக்ஷனரி வாங்கும் போதே பார்த்து வாங்கியிருக்கணும், அதுக்கு நான் என்ன பண்றதுன்னா. இப்படி உள்ளவனை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? ஒரு அப்பா சொல்றாரு பையன்ட்ட, அறிவுரை சொல்றாரு, ஏய் இந்த மெட்ராஸுக்குடா ஒரே ஒரு கிழிஞ்ச பணியினோட நான் வந்துடுறேன், இன்னைக்கு ரெண்டு லட்சம் இருக்குண்டா அப்படின்னாரு. ரெண்டு லட்சம் பணி நான் வச்சிருக்கேங்கிறான். இந்த மாதிரி உள்ளவனை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யறது? அந்த எங்க ஊர் பக்கத்துலன்னு பாத்தீங்கன்னா டிரைவரை சுத்தி காலேஜ் பெண்கள் நிக்கணும். அந்த காலேஜ் பெண்கள் இருந்தா தான் அந்த டிரைவருக்கே ஓட்டுற மூடு வரும் போல் இருக்கு. அவன் டிரைவர் என்ன பார்த்து சொல்றான், பெருசு பின்னாடி போங்கிறான். அதுலயே ஒரு சண்டை ஒண்ணு நடக்கும் பாத்துறீங்களா? காலேஜ் பெண்கள்லாம் வந்தவொடனே டிரைவர் உள்ளவா உள்ளவா உள்ளவாம் பாரு. வயசான அம்மா ஏறிச்சுன்னு வச்சுக்க, போ பின்னாடி பாரு.
அழகிக்கு கொடுக்கிற மரியாதையெல்லாம் கிழவிக்கு கொடுக்க முடியுமா ஐயா அப்படின்றாரா?
அவன் கண்டக்டர் வயிறான், கேள்வி எல்லாம் இங்க அனுப்பு, காலேஜ் பெண்கள்லாம் அங்க அழிச்சுக்க அப்படிங்கிறான். எல்லாம் சுத்தி நிக்குது இல்ல. இத பார்த்த உடனே இந்த டிரைவருக்கு மகிழ்ச்சி வரும் பாருங்க. அப்படியே பவுடர் எடுத்து பூசிக்கிட்டு இந்த கண்ணாடியை பார்த்துட்டு அதுக்குன்னு ஒரு கேசட் வச்சிருப்பான். அந்த கேசட்டு பாட்டை போட்டு எங்க ஊர்ல ஒரு ஆள் ஓட்டினா பாருங்க. இதுக்கு இடையில வண்டி போற வேகமா தாங்க முடியல. இப்படி போயிட்டே இருந்தது இல்ல, இப்படி ஒரு டேர்னிங்ல உருக்குன்னு திருப்பினா பாருங்க, ஒரு ஆள் ஓடி உழுந்தான். உழுந்த உடனே எல்லாரும் யோ நிறுத்து நிறுத்து நிறுத்து, ஒரு ஆள் உழுந்துட்டான் ஒரு ஆள் உழுந்துட்டான். டிரைவர் சொல்றாரு பொறுமையா, கண்டக்டர் விசில் அடிச்சாதான் நான் நிறுத்துவேன். யோ உழுந்ததே கண்டக்டரியான்னா.
உழுந்ததே கண்டக்டர் பாருங்க. டிரைவர் ஆன்னா புளிய மரத்துல போய் மோதிச்சு, மோதி எல்லாம் கீழே உழுந்து கிடக்க கடந்து ஒரே கத்தா கத்துறாங்க. கண்டக்டர் மெதுவா போய் ஒவ்வொருத்தன் பாக்கெட்டா விட்டு பாக்குறான். என்னையா பாக்குறேன்னு ஒருத்தன் கேட்டான். யாரோ ஒரு ஆள் டிக்கெட் வாங்கல, எப்படி இருக்கான் பாருங்க. ஆனா இது கூட பரவாயில்ல. இன்னொருத்தர் சார் கண்டக்டர் சார் கண்ட என்னய்யா ஒரு ரூபா பேலன்ஸ்ங்கிறான். இது கூட பரவாயில்ல. இன்னொருத்தர் சொல்றான், ஐயோ கை போயிட்டுது, ஐயோ கை போயிட்டுதுன்னா. கண்டக்டர் பண்ணாரு, ஏன் கத்துற? கை போனா கத்துணுமே, இந்த மாதிரி பக்கத்துல தலையே போயிட்டுது ஒருத்தவனுக்கு, அவன் கத்துறானாடான்னா. அவன் கத்தாம இருக்கான், நீ கத்துறியடா அப்படின்னா. இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தான் பாருங்க. இப்படி கையை வச்சா அந்த கண்டக்டரோட காதை காணும். இப்ப கண்டக்டர் கத்த ஆரம்பிச்சுட்டா, என் காதை காணும், என் காதை காணும், என் காதை காணும்னா. ஒரு ஆள் எடுத்து கொண்டாந்து இந்த காதா பாருங்க சாருன்னா, கீழே கிடக்குது இந்த காதா உங்க காதுன்னா. அதுக்கு கண்டக்டர் சொன்னா, இது இல்ல என் காதுல பேனா வச்சிருப்பேன்னா. மனுஷன் இன்னைக்கு நொந்து போய் கிடக்குறான். எங்க காலேஜ் பையன் பஸ்ல ஏறுறதே ஒரு ஸ்டைல். அந்த
உங்க இந்த காலேஜ் பையன் ஏறது ஸ்டைல், காரணம் ஒரு மயில். அதனாலதான் பல பேர் ஆயிடுறான் ஃபெயில்.
எங்க ஏறும் பொழுதே சீட்டு போடுவான் பாருங்க அந்த லேடிஸுக்கு. இந்த நோட்டை எடுத்து ஒரு ஒரு பேப்பரா கழிச்சு ஒரு அஞ்சாறு பேருக்கு சீட்டு போடுவான். அது ஒரு அது ஒரு தனி அலாதி. வந்து ஏறுனா ஏறும் போதே கண்டக்டர் சொன்னாரு, இது பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ்ஸுப்பா, மாயவரத்தை விட்டா சிதம்பரம் தான், இடையில சீர்காழி நிற்கும், வைத்தீஸ்வரன் கோயில் நிற்கும், வேற எங்கேயும் நிக்காதுன்னாரு.
ரூட்டை மாத்த கூடாது. மயிலாடுதுறை வைத்தீஸ்வரன் கோயில் சீர்காழி சிதம்பரம், வழி தெரிஞ்ச என்கிட்டயே வழி மாறி பேசக்கூடாது.
வே வே அவர் சொல்லி ஏத்துனாரு. இவன் வந்து மூணாயிரம் ரூபாய் காசை கொடுத்து கதிராமங்கலம் ஒண்ணுன்னா. கண்டக்டர் கோவம் வந்துச்சு, ஏப்பா இவ்வளவு தூரம் சொல்லி சொல்லி தானே ஏத்துனேன், நீ இப்படி ஏறிக்கிட்டு இப்படி சொல்றியே, நிக்காதுன்னாரு. இவன் சொன்னா, நிக்கும் சார், நீங்க போங்கன்னா. எப்ப நான் கண்டக்டரா, நிக்காதுங்கிற சார் நிக்கும் சார், போங்க சார். கண்டக்டர் கொஞ்சம் ஓஹோ நிக்கிதா பாப்புண்டி அப்படின்ட்டு லாங் விஷயில கொடுத்தாரு. வேகமா வண்டி போயிட்டு இருக்கு. பார்த்தான் இவன் கதிராமங்கலத்துல இறங்கணும். எங்க பையன் பாயிண்ட் பாக்கெட்ல விட்டான், சிகரெட் எடுத்தான், பத்த வச்சான். கண்டக்டர் உடையா இருந்தார், யோ யோ அங்க பாரு அங்க பாரு என்ன எழுதியிருக்குனாரு. நான் பார்த்துட்டேன், நீ பாருன்னா. என்ன எழுதியிருக்கு? புகை பிடிக்க கூடாது, பிடித்தால் டிரைவர் மற்றும் கண்டக்டரால் இறக்கி விடப்படுவதுன்னு இருக்கு, இறக்கி விடணும்னா.
அதுக்குள்ள கதிராமங்கலம் வந்துட்டுது, இறங்கிட்டு டாட்டான்ட்டு போட்டான். எங்கு பார்த்தாலும் மனிதன் நொந்துதான் இருக்கிறான். விதி வழி இல்லை, சதி வழி இல்லை, நிதி வழியும் இல்லை.
ஆ
மனுஷன் இன்னைக்கு நொந்து போய் கிடக்கிறான்.
ஆ
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில நொந்து போய் கிடக்கிறான்.
நீ மைக்க தூக்கி பிடிக்கலன்னா நான் வந்து போயிடுவேன்.
<laughs> ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில நொந்து போய் கிடக்குறாங்க ஐயா.
ஆ
ஒண்ணு இல்ல, பக்கத்து வீட்டுல ஒரு ஆளு மனைவி வரும்போதெல்லாம் ஒரு மாத்திரை தூக்கி வாயில போட்டாரு.
ஆ
ஒரு ஆள் பார்த்தா, என்னய்யா நீ மனைவி வரும்போதெல்லாம் மாத்திரை போறேன்னு. தலைவலி வந்தா மாத்திரை போட சொன்னாரு டாக்டருங்கிறான். இப்ப இவன் என்ன நினைச்சிட்டான், தலைவலின்னா இதுதாங்கிறான்.
ஐயா, வந்தது தலைவலி அல்ல, அவனோட தலை விதி.
அதுவும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான்.
ஐயா ஐயா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாயா?
அது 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 கூட பரவாயில்ல.
என்ன என்ன
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாயா?
ஒரு தடவை ஆயிட்டுது.
அப்படின்னா நீங்க நொந்து போய் தாயா இருப்பீங்க.
ஐயோ ஐயோ,
இன்னொன்னு, இது என்ன லொல்லு, கல்யாணம் ஆயிடுச்சானா ஒரு தடவை ஆயிடுச்சுன்னு.
உள்ளத சொன்ன, இது என்ன, எனக்கு ஒரு தடவை ஆயிருக்குன்னு சொன்னேன்.
ஏன் இன்னொரு தடவை பண்ணிக்க யாரு வேணாம்னா பொண்டாட்டி பெட்டிஷன் கொடுத்தா உள்ள போக வேண்டியிருக்கும்.
செஞ்சிருவேனா இனிமே? நான் படுற பாடு எனக்கு இல்ல தெரியும். ஐயா, கல்யாணம் ஆன புதுசுல வீட்டுக்கும் பக்கத்திலேயே பள்ளிக்கூடம். நாலு அடிச்ச உடனே உடனே என் மனைவியை பார்ப்பேன். ஒரு ஆசை அந்த முகத்தை பார்க்கணும்னு. ஒரு அருமையான சினிமா பாட்டை பாடி என் மனைவி என்ன வரவேற்பான்.
ஓஹோ.
அந்த பாட்டுக்கு ஆசைப்பட்டு பியூனு மணி அடிக்கலன்னா கூட நான் அடிச்சுட்டு விடாந்துருவேன். அவ்வளவு ஆசை. அந்த பாட்டை பாருங்க, என் மனைவி பாடுவா. வாராய் நீ வாராய், போகும் இடம் வெகு தூரம் இல்லை, நீ வாராய். இந்த பாட்டை கேட்டா எல்லாருக்குமே ஆசை வருது இல்ல? எனக்கு வந்தது. எங்க ஸ்டாப் ரூம்ல இதை வச்சு நான் சொன்னேன், என் மனைவி இந்த பாட்டை பாடிதான் என்ன வரவேற்பான்னு. அந்த வருஷம் ரிட்டையர்ட் ஆகிற ஒருத்தர் சொன்னாரு, என்னது இந்த பாட்டா என்னாரு. ஆமா அண்ணா. அட பாவி, சொல்றேன் கேட்டுக்க, இந்த பாட்டு எந்த படத்துல வந்து தெரியுமான்னாரு. தெரியாது என்ன. சொல்றேன் கேட்டுக்க, மந்திரி குமாரின்னு ஒரு படம், அதுல கதாநாயகனும் கதாநாயகி இந்த பாட்டை பாடிக்கிட்டே மலை உச்சிக்கு போவாங்க. பாட்டு முடிஞ்ச உடனே கதாநாயகி கதாநாயகனை மலையிலேருந்து ஊட்டி தள்ளுற பாட்டுன்னாரு.
நான் கேட்கிறேன், இந்த பாட்டு எந்த படத்துல வருதுன்னு கூட தெரியாம ஒரு பொம்பளை பாடினா பின்னாடி போனா நாடு எப்படியா உருப்படும்?
சிந்திக்கவே முடியல. முகத்தை பார்த்தா நீங்க வேற நான் எந்த பாட்டுன்னு கேட்கணுமா?
காதல் வந்து விட்டால் கண்ணியை சந்திக்க வேண்டும் என்று நினைத்தால் மனிதன் சிந்திப்பதை நிறுத்தி விடுகிறார்.
அருமை அருமை அருமை.
இந்த காதல் கட்சிக்கு மட்டும் எத்தனை ஓட்டு பாருங்க.
ஆமா, எங்க பையன் என்ன செய்யறான்? எங்க பையன் பள்ளிக்கூடத்தில இருந்து பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் அழைச்சிட்டு போவான். அதான் நேரடியா அழைச்சிட்டு போவான், கண்ணாலேயே பஸ் ஏத்துவான் எங்க பையன். நான் ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல் வாத்தியாரு. எங்க பையன் இந்த பெண்களை பஸ்ல ஏத்தி விடுறதே ஒரு முறையா இருக்கும். அப்படியே பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிற பொண்ணு அப்படியே கண்ணாலேயே பஸ் ஏத்திடுவான்.
நீ என்னமோ சொல்றீங்களே, பையங்களுக்கு நம்ம பசங்களுக்கு படிக்கவும் தெரியும், சைட் அடிக்கவும் தெரியும்.
அடிக்கவும் தெரியும். ஆதாரம். ஐயா, இது மட்டும் இல்லைங்க, கல்யாணம் ஆனவங்களை பார்த்தா தெளிவா கண்டுபிடிச்சுடலாம், கல்யாணம் ஆகாதவங்களை பார்த்தாலும் கண்டுபிடிச்சுடலாம்.
கல்யாணம் ஆகாதவங்களை பார்த்தா தெளிவாக பாத்தீங்களா எப்படி இருக்காங்க?
எங்க பையனா பாருங்க, இப்ப அவங்க இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி நம்மளால இது என்னால இருக்க முடியல. முப்பது நாளைக்கு ஒரு தடவை என் மனைவி என்ன அத்தான்னு கூப்பிடுறா.
அத்தா
ஆமா, அது எனக்கு ரொம்ப நாள் வரைக்கும் தெரியும்.
இப்படி சொல்ல.
பிறகுதான் தெரிஞ்சது சம்பள நாளு. அதுக்கு இங்கிலீஷ்காரன் பேர் வச்சான் பாருங்க, பே. அந்த பேய வாங்கிட்டு வந்து இந்த பிசாசு கையில கொடுத்துட வேண்டியது. கொடுத்தது கூட பரவாயில்லைங்க. மறுநாள் எட்டே கால் மணிக்கு பள்ளிக்கூடம் கிளம்பிட்டு குறுக்கி நெடுக்கி நடக்கிறேன். என் மனைவி கேட்கிறா, ஏன் பள்ளிக்கூடம் போல? போகலான்னு தான் நினைக்கிறேன், ஒரு ரெண்டு ரூபா கொடுன்னு. எதுக்கு ரெண்டு ரூபா? பதினோரு மணிக்கு எல்லா வாத்தியாரும் டீ குடிக்கிறாங்க, எனக்கும் குடிச்சா தேவலாம் போல இருக்கு. இந்த ஒன்னா ரூபா அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கி குடிக்கிறான். அப்ப மனுஷன் நொந்து தானேங்க இருக்கணும்.